பிரான்சில் விற்பனையாகும் பல மருந்துகள் மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துபவை என புகழ்பெற்ற மருத்துவ இதழான பிரெஸ்கிரையர் எச்சரிக்கை அறிவித்தலை விடுத்துள்ளது. ஒரு மருந்தின் நன்மைகள் மிக குறைவாகவோ இல்லாமலோ அல்லது கடுமையான பக்க விளைவுகளை கொண்டதாகவோ இருக்கும் போது அவை இந்த பட்டியலில் சேர்க்கப்படுகின்றன. நோயாளிகள் தங்களுக்கு தேவையான சிகிச்சைகள் குறித்த தகவல்களை அறிந்தே முடிவுகளை எடுக்க உதவுவதே இந்த பட்டியலின் முக்கிய நோக்கமாகும். அதற்கமைய 2025ஆம் ஆண்டிற்கான தவிர்க்கப்பட வேண்டிய மருந்துகளின் பட்டியலை பிரெஸ்கிரையர் வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பற்ற மருந்துகளின் பட்டியலில் 106 மருந்துகள் இணைக்கப்பட்டுள்ள போதிலும் அவற்றில் 88 மருந்துகள் பிரான்சில் வணிக ரீதியாக விற்பனை செய்யப்படுகின்றன. வயிற்றுப்போக்கு, நெஞ்செரிச்சல் போன்ற குடல் கோளாறுகளுக்கு பயன்படுத்தப்படும் டயோஸ்மாக்டைட், ஹைட்ரோத்லைட்ஸ் மற்றும் மன்மோரிலாண்டைன் போன்ற மருந்துகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இயற்கையாகவே இவற்றில் ஈயம் கலந்திருப்பதே இதற்கு காரணம். ஈயம் நரம்பியல், இரத்தம், சிறுநீரகம் மற்றும் இருதய அமைப்புகளில் நச்சு விளைவுகளை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. குறிப்பாக குழந்தைகளுக்கு இது மிகவும் ஆபத்தானது. தொண்டை வலி, சளி மற்றும் இருமலுக்கு பயன்படுத்தப்படும் சில மருந்துகளும் இந்த பட்டியலில் உள்ளன. பான்டாக்சிவரின், அக்சோமெமாசின், அம்ப்ராக்சால், புரோம்ஹெக்சின் போன்ற மருந்துகள் அவற்றின் செயல்திறனோடு ஒப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக பக்க விளைவுகளின் அபாயங்களை கொண்டுள்ளன. இதற்கு பதிலாக மிதமான அளவில் பாராசிட்டமோல் மற்றும் தொண்டைக்கு இதமான இனிப்புகளை பயன்படுத்துமாறு பிரெஸ்கிரையர் பரிந்துரைக்கிறது. எந்த ஒரு மருந்தையும் எடுத்துக்கொள்வதற்கு முன்பும் எப்போதும் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதும் சுலபமாக மருந்து உட்கொள்வதை தவிர்ப்பதும் முக்கியம் என்பதும் நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.